வணக்கம். சமூகத்தின் பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரான் மீது புதிய பொருளாதார தடை பிரிட்டன் அறிவிப்பு. 17 நாடுகள் கமாஸிடம் கோரிக்கை, பிணை கைதிகளை உடனடியாக விடுவிக்க அழைப்பு. பிரித்தானிய கப்பலை குறிவைத்து கவுதிகள், பிரிட்டிஷ் பாதுகாப்பு செயலாளர் தகவல். அமெரிக்க ஏவுகணைகளை பயன்படுத்தும் உக்ரைன். ஆயுத பரவலை தடுக்கும் முயற்சிக்கு ரஷ்யா மீண்டும் முட்டுக்கட்டை, அமெரிக்கா குற்றச்சாட்டு. இந்த மாத தொடக்கத்தில் இஸ்ரேல் மீது ஈரானின் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரானின் ராணுவ ட்ரோன் தொழிற்துறையை குறிவைத்து புதிய பொருளாதார தடைகளை பிரிட்டன் அறிவித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் கனடாவுடன் ஒருங்கிணைந்து எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கைகள் ட்ரோன் நிறுவனங்களின் வலையமைப்பில் உள்ள 4 வணிகங்கள் மற்றும் 2 இயக்குநர்களை குறிவைத்து எடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீதான ஈரானிய தாக்குதல் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உயிரிழப்புகளையும் பிராந்தியத்தில் பரந்த விரிவாக்கத்தையும் ஏற்படுத்தியதென்று பிரிட்டிஷ் வெளியுறவு செயலாளர் டேவிட் கேமரூன் ஒரு அறிக்கையில் கூறுகின்றார். ஈரானுக்கு ட்ரோன் மற்றும் ஏவுகணை கூறுகளை ஏற்றுமதி செய்வதற்கு புதிய தடைகளை அறிமுகப்படுத்தப் போவதாகவும் பிரிட்டன் கூறுகின்றது. அதன் ராணுவ திறன்களை மட்டுப்படுத்த பிரிட்டன் முயல்கின்றது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உட்பட சர்வதேச நாடுகளின் தலைவர்கள் இணைந்து வியாழக்கிழமை கமாஸ் பிடியில் உள்ள பிணை கைதிகளை உடனடியாக விடுவிக்க கோரி கூட்டறிக்கை ஒன்றை வெளியிட்டனர். அமெரிக்கா வெளியிட்ட அறிக்கையில் Argentina, Austria, Brazil, Bulgaria, Canada, Colombia, Denmark, France, Germany, Hungary, Poland, Portugal, Romania, Serbia, Spain, Thailand மற்றும் பிரிட்டன் நாடுகள் இணைந்துள்ளன. மேலும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, காசாவில் 200 நாட்களுக்கு மேலாக பிடித்து வைக்கப்பட்டிருக்கும் பிணை கைதிகளை உடனடியாக விடுவிக்க கோருகின்றோம். அவர்களில் எங்கள் நாட்டின் குடிமக்களும் உள்ளனர். பிணை கைதிகள் மற்றும் காசாவில் உள்ள மக்களின் விதி சர்வதேச சட்டத்தால் பாதுகாக்கப்படுவதும் சர்வதேச நாடுகளின் கவலைக்குரியதும் ஆகும். பிணை கைதிகளின் விடுதலை மற்றும் காசாவில் உடனடி மற்றும் நீடித்த போர் நிறுத்தத்தை கொண்டுவரும் ஒப்பந்தத்தை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அந்த ஒப்பந்தம் காசாவில் கூடுதல் மனிதாபிமான நிவாரண உதவிகளை கொண்டு சேர்க்கும், பகையை முடித்துக் கொள்ளவும் வழியமைக்கும். காசா மக்கள் அவர்கள் வீடுகளுக்கு திரும்பலாம். அவர்களுக்கான தங்குமிடம் மற்றும் நிவாரண ஏற்பாடுகளுக்கான தயாரிப்புகள் அவர்களுக்கு முன்னதாக கையளிக்கப்படும். எங்கள் மக்களை வீட்டுக்கு அழைத்து வரும் மத்தியஸ்த முயற்சிகளுக்கு வலுவான ஆதரவு அளிக்கின்றோம். கமாஸ் தங்கள் பிடியில் உள்ள கைதிகளை விடுதலை செய்ய அழைப்பு விடுக்கின்றோம். இந்த நெருக்கடி நிலைமையை முடிவுக்கு கொண்டு வரவும் அதனால் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் நிலைத்தன்மை கொண்டு வரவும் கூட்டாக கவனம் செலுத்த இயலும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜேர்மனில் இருக்கும் ஈரான் ஆதரவு கவுத்திகள் ஒரு வணிக கப்பலை குறிவைத்து வீசிய ஏவுகணையை ராயல் கடற்படை போர்க்கப்பல் HMS diamond சுட்டு வீழ்த்தியதாக பிரிட்டன் கூறியுள்ளது. ஏற்கனவே செங்கடற்பரப்பில் பாதுகாப்பினை தீவிரப்படுத்த தாக்குதலை அதிகரிக்க கவுதிகள் முடிவெடுத்துள்ள நிலையில் பிரிட்டன் கப்பல் ஒன்று இன்று கவுதிகளால் இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச கடற்படையினரின் உயிரை கொல்லும் வணிக கப்பல்கள் மீதான ஹூதிகளின் ஆபத்தான தாக்குதல்களுக்கு சர்வதேச இங்கிலாந்து தொடர்ந்து முன்னணியில் உள்ளது என்று பிரிட்டிஷ் பாதுகாப்பு செயலாளர் கிராண்ட் ஷாப்ஸ் ஒரு அறிக்கையில் கூறுகின்றார். இதுவரை கவுத்திகள் குறிவைத்த கப்பல்களில் பிரிட்டன் கப்பல்களே அதிகமாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார்.
அமெரிக்கா ரகசியமாக வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்ய படையினருக்கு எதிராக உக்ரைன் பயன்படுத்த ஆரம்பித்துள்ளது என்று அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மார்ச்சில் அமெரிக்க ஜனாதிபதி அனுமதி வழங்கிய உக்ரைனுக்கான பாதுகாப்பு உதவியின் ஒரு பகுதியான இந்த ஏவுகணைகள் இந்த மாதம் உக்ரைனை சென்றடைந்துள்ளன. இந்த ஏவுகணைகளை ஆக குறைந்தது ஒரு தடவையாவது உக்ரைன் பயன்படுத்தியுள்ளது. கிரிமியாவில் நிலை கொண்டுள்ள படையினருக்கு எதிராக பயன்படுத்தியுள்ளது என்று அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க முன்னர் ATACMS ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்கியிருந்தது. எனினும் அந்த ஏவுகணையை விட வலுவான ஏவுகணையை வழங்க தயக்கம் கொண்டிருந்தது. எனினும் உக்ரைனுக்கு நீண்ட தூர ஏவுகணைகளை வழங்குவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ரகசியமாக அனுமதி வழங்கியுள்ளார். இந்த ஏவுகணைகள் 300 கிலோமீட்டர் செல்லக்கூடியவை. ஜனாதிபதியின் உத்தரவின் பேரில் இந்த ஏவுகணைகள் வழங்கப்பட்டுள்ளதை உறுதி செய்ய முடியும் என்று ராஜாங்க திணைக்கள அதிகாரியொருவர் BBCக்கு தெரிவித்துள்ளார். உக்ரைன் தனது நடவடிக்கை பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த விடயத்தினை பகிரங்கப்படுத்த வேண்டாம் என கேட்டுக் கொண்டதால் அமெரிக்கா இதனை பகிரங்கப்படுத்தவில்லை. அமெரிக்கா எத்தனை ஏவுகணைகளை அனுப்பியுள்ளது என்பது தெளிவாகவில்லை. எனினும் இந்த ஏவுகணைகள் போர்முனையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று அமெரிக்காவின் பாதுகாப்பு ஆலோசகர் ஜக் சுலிவன் தெரிவித்துள்ளார். உலக நாடுகள் விண்வெளியில் அணு ஆயுதங்களை நிறுத்தக்கூடாது என்பதை மீண்டும் உறுதி செய்து கொள்வதற்கான ஒப்பந்த வரைவு தீர்மானத்தை அமெரிக்காவும் ஜப்பானும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் கூட்டாக கொண்டு வந்தன. எனினும் கவுன்சிலின் நிரந்தர உறுப்பு நாடுகளில் ஒன்றான ரஷ்யா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அதை ரத்து செய்தது. இதுகுறித்து ஐநாவுக்கான ரஷ்ய தூதர் வாசிலி நெபென்சியா கூறுகையில், விண்வெளியில் பேரழிவு ஆயுதங்களை நிறுத்துவதை தடுப்பதற்கான ஒப்பந்தம் கடந்த 1967ஆம் ஆண்டிலேயே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது கொண்டுவரப்பட்டுள்ள தீர்மானம் அபத்தம் நிறைந்ததாக உள்ளது. அனைத்து வகை ஆயுதங்களையும் விண்வெளியில் நிறுத்துவதை தடை செய்வதற்கான அம்சம் அந்த தீர்மானத்தில் இடம்பெறவில்லை. எனினும் தீர்மானத்தை ரத்து செய்வதன் மூலம் ஆயுத பரவலை தடுக்கும் முயற்சிக்கு ரஷ்யா மீண்டும் முட்டுக்கட்டை போட்டுள்ளதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.